வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி வளர்க்குறது வந்துட்டு கையில் வந்து தங்கம் இருக்கிறதுக்கு சமம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரியமாக கோழி வளர்க்குறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட கறி அப்புறம் முட்டை தேவைக்காக தான். அதுபோக எக்ஸ்ட்ரா இருக்க கோழி வெளியே கொடுத்தோம்னா நமக்கு ஒரு ரெவன்யூ கிடைக்கும், அதாவது பைசா கிடைக்கும். அதே மாதிரி தாங்க இந்த கான்செப்ட் தான். நான் வந்து நம்ம கோழி பண்ணை வந்துட்டு கோழி பண்ணையாகவே இருந்தால் பத்தாது அப்படின்றதுக்காக அடுத்தடுத்து மாடு ஆடெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு தீவனம் வெளியேருந்து வாங்கி போட்டால் கட்டாது. ஸோ நம்ம நிலம் சும்மா இருக்க நிலத்தை ரெடி பண்ணணும். ஆனால் ரெடி பண்ணணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் போடணும். நான் கையிலேருந்து ஒரு ரூபா கூட போட கிடையாது. கோழி இருந்துச்சு, கோழி வச்சு தான் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் நம்மகிட்ட கோழி இருக்குன்னு நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொன்னேன். சொன்ன நிமிஷம் உடனே வந்துட்டாப்புல. தம்பி வேறு ரெவின்னு ஆண்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் தான் கறிக்கடை வச்சிருக்காப்புல. சொன்ன நிமிஷம் ஓடி வந்ததுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சுத்தமான நாட்டுக்கோழி வளர்க்குறோம். சுத்தமான நாட்டுக்கோழி எங்கே இருந்தாலுமே கண்டிப்பாக தேடி மக்கள் வருவாங்க. அதுக்கு நல்ல டிமாண்டும் கிடக்கு. உடனே பைசா ஆக்கிட்டேன். யார்ட்டையும் போய் நிற்கலை, கேட்கல. சம்பளம் வாங்கினா கூட ஒரு மாதம் ஆகும். வளர்த்த கோழி உடனே விற்றேன், காசாயிருச்சு. அதனால் நாட்டுக்கோழிக்கு என்றைக்குமே நல்ல டிமாண்ட் இருக்குது. இந்த தொழிலை நம்பி செய்யலாம். ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.